ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது வறுக்கிறதுக்கு முன்னாடியே நான் இந்த மாதிரி அடுப்பு மேலே ஒரு பாதி உடச்ச தேங்காயை வச்சு அதில் கொஞ்சம் பால் சேர்த்து ஒரு நாலு பாதாம் பருப்பு, நாலு முந்திரி பருப்பு இதில் போட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அந்த தேங்காயோடு சேர்த்து பாதாம் முந்திரி பாலோடு சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிலருக்கு வந்து முந்திரி நல்லா வறுப்படணும், திராட்சை ஓரளவுக்கு வறுப்பட்டால் போதும்னு நினைப்பாங்க. உங்களோட விருப்பப்படி நீங்கள் வறுத்துட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு சேமியாவை போட்டு நல்லா வறுக்கணும். கடையிலேருந்து வறுத்த சேமியாவே வாங்குனீங்கனாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து நல்லா இந்த மாதிரி வறுக்கணும். இது எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகணும்னு சொல்லி நான் காட்டுறேன். இது வந்து ஃபுல்லாக வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். நான் ஏற்கனவே நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட சொல்லியிருந்தேன், எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். இப்போ இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும் பார்த்தீங்களா? இப்படி உடச்ச சேமியாவாக இருந்தாலும் சரி, இல்லை வறுத்த சேமியா எந்த சேமியாவாக இருந்தாலும் நெய்யில் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பாலோடு சேர்த்து இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்து இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கலாம். நம்ம சேனலில் நான் நிறைய தடவை சொல்லியிருப்பேன், குழந்தைங்களுக்கு ஃப்ரூட்ஸ் கொடுக்கறதுக்கு கோல்டு பிடிச்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் பயப்படுவீங்க. ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கோல்டு பிடிக்காதுன்னு சொல்லி நான் நிறைய வீடியோஸ் கூட அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பால் சேர்த்த அப்புறமா கொஞ்சமாக சர்க்கரையை போட்டு நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். கல்கண்டு பவுடர் சேர்க்கலாம், இல்லை வெல்லம் சேர்க்கலாம், உங்களோட ஆப்ஷனல் தான். குழந்தைங்களுக்கு நீங்கள் என்ன கொடுப்பீங்களோ அதையே சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். சர்க்கரையை சேர்த்த அப்புறமா ஜஸ்ட்டு ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்ப்பாங்க. ஒரு சில வந்து ஸ்வீட் ஐட்டம்ஸில் லைட்டாக உப்பு சேர்ப்பாங்க, ஏன்னா அந்த டேஸ்ட் வந்து நல்லா தூக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ நல்லா சூடு ஆறின பிறகு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி எனக்கு போதும்னால நான் கொஞ்சம் கெட்டியாக வச்சுருக்கேன். உங்களுக்கு தண்ணி மாதிரி வேணும்னா நீங்கள் தண்ணி மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் பாதி அளவுக்கு, ஒரு கிண்ணத்தில் பாதி அளவுக்கு நம்ம இந்த சேமியா மாதிரி மிக்சிங்கை எடுத்துகிட்டு அதில் நல்லா கட் பண்ண ஃப்ரூட்ஸ் வந்து ஒரு பாதி கப் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பழம் வந்து நல்லா சூடாக இருக்கிற இந்த சேமியாவில் மிக்ஸ் ஆன உடனே குழந்தைங்களுக்கு பால் இந்த மாதிரி பழங்கள் கொடுத்தா கண்டிப்பாக வந்து கோல்டு பிடிக்காது. நீங்கள் வாழைப்பழம், ஆப்பிள், மாதுளை இந்த மாதிரி எந்த ஃப்ரூட்ஸ் உங்களுக்கு பிடிக்குமோ, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்களோ, விரும்பி சாப்பிட மாட்டாங்கனாலுமே நீங்கள் கொடுக்கலாம். இதை கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. மழைக்காலம், குளிர்காலம் எந்த காலமாக இருந்தாலும் நீங்கள் ஃப்ரூட்ஸை இந்த மாதிரி கொடுங்க.
குழந்தைங்களுக்கு சளியோ கோல்டோ சுத்தமாக பிடிக்காது. வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக வருங்க. நன்றி, வணக்கம்.